காஞ்சிபுரம் கந்தக்கோட்டை முருகர் கோயிலில் வேலுடன் முருகனின் பாராயணம் பாட கோயில் செயல் அலுவலர் மற்றும் காவலர்கள் தடை விதித்ததால் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து 12 பேரை கைது செய்த போலீசார் தனியார் மண்டபத்தில் அடைத்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சந்தோஷ் வழங்க கேட்கலாம். சந்தோஷ், விவரங்கள்.
வணக்கம் விக்னேஷ். காஞ்சிபுரம் கந்தக்கோட்டை முருகர் கோயிலில் வேலுடன் சென்று பாராயணம் பாட தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் 12 பேரை கைது செய்து தனியார் மண்டபத்தில் அடைக்கப்பட்டிருக்கின்றனர். இன்று மட்டுமல்லாமல் தமிழகம் எங்கும் பாஜகவினர் வேல் பூஜை மற்றும் கந்த சஷ்டி நாட்களில் விமர்சையாக வழிபட்டு வருகின்றது. இந்த சூழ்நிலையில்தான் இந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற இந்த கந்தக்கோட்டை கோவிலில் விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் இந்த கந்தக்கோட்டை கோயிலுக்கு சென்றிருக்கின்றனர். குறிப்பாக அவருக்கு வேலுடன் சென்று அந்த வழிபாடு என்பது நடத்தப்பட்டு வந்த நிலையில் அவர்களை தடுத்து அனுமதி அளிக்காமல் வெளியேவே நிற்கப்பட்டிருக்கின்றனர். குறிப்பாக இன்றைய தினம் சஷ்டி திதியை முன்னிட்டு இந்த விஸ்வ இந்து பரிஷத்தின் மாவட்ட தலைவர் சிவானந்தம் மற்றும் அமைப்பாளர் ராஜன் மற்றும் மாநில அமைப்பாளர்கள் உள்ளிட்ட 12 பேர்கள் இந்த கோயிலுக்கு சென்றிருக்கின்றனர். இந்த நிலையில்தான் கோயிலின் நுழைவு வாயிலே கோயிலின் செயல் அலுவலர் மற்றும் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றனர். காரணம் கேட்கையில் இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் அவர்களிடம் அனுமதி பெற்று கோயிலுக்கு உள்ளே வரவும் என்ற பதில் என்பதும் பெறப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த விஸ்வ இந்து பரிஷத்த அமைப்பினர் எங்களை உள்ளே செல்லக்கூடாது என ஏதேனும் விதிகள் உள்ளதா, அதனை காமியுங்கள் என்று விவாதத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் தடைகளை மீறி கோவிலுக்கு செல்ல முயன்ற இந்த 12 பேர் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்திருக்கின்றனர். கடந்த 15 நாட்களுக்கு முன்பு கந்த சஷ்டி விரதம் அன்றும் இந்த பிரச்சனை நீடித்ததாக அமைப்பின் சேர்ந்தவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். மீண்டும் இன்று வேலுடன் சென்ற கோயிலுக்கு வழிபட இருந்த விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பினர் கோவிலுக்கு உள்ளே செல்ல அனுமதிக்காமல் கைது செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. விக்னேஷ்.
விவரங்களுக்கு நன்றி சந்தோஷ்.